முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல்நிலையில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சரின் உடல்நிலையை மருத்துவ நிபுணர் குழுவினர் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். முதலமைச்சர் பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மக்கள் நலப் பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வார் என்றும் அ.இ.அ.தி.மு.க. தெரிவித்துள்ளது. சென்னை அப்பலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிறப்பு மருத்துவ குழுவினர் முதலமைச்சரின் உடல்நிலையையும் சிகிச்சையையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். சிறப்பான சிகிச்சைகளை தொடர்ந்து முதலமைச்சர் உடல்நிலையில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அப்பலோ மருத்துவமனை தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மக்கள் நலப் பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வார் என்றும் அ.இ.அ.தி.மு.க. தெரிவித்துள்ளது.
மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருங்க, அம்மாவுக்கு எந்த குறையும் இல்லைன்னு எங்களை பார்த்தவுடன் சொல்லக்கூடிய அளவுக்கு மிக மிக நல்ல உடல்நலத்தை ஆண்டவன் அம்மாவுக்கு கொடுத்துட்டாரு. மிக சந்தோஷமா இருக்கும். எங்களோட மனமார்ந்த நன்றியை மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அதாவது தன் குடும்பத்தில் ஒரு தாயை போல தான் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களை இன்னைக்கு தமிழக மக்கள் பார்க்குறாங்க. எங்கே எப்போ எங்களை பார்த்தாலுமே அம்மா நல்லா இருக்காங்களா, அம்மா நல்லா இருக்காங்களா, இந்த பாசம் மக்கள் அம்மா கிட்ட வச்சிருக்கிறது நிச்சயமா எந்த தலைவருக்கும் கிடைக்காது. நீண்ட வருடங்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய முதலமைச்சருக்கு ஆண்டவன் எந்த குறையும் வைக்க மாட்டாரு.